அஹ் நம்ம பாச்சல் ஊராட்சி கிளை நூலகத்து பக்கத்துல ஒரு நிக்கிறோம். இங்க ஒரு தகவல் பலகை வச்சிருக்காங்க. இந்த தகவல் பலகை என்ன மொழின்னு தெரியல. தயவு செய்து இந்த மொழி ஆய்வாளர்கள் இருந்தா இதை வந்து படிச்சுட்டு எங்களுக்கு தகவல் சொன்னா உதவியா இருக்கும். எங்களுக்கும் தெரியல. ஆஹ் பின்னாடி நிறைய குப்பை கொட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த குப்பைகள் எல்லாம் வந்து கொட்டி வச்சிருக்காங்க. ஆனா இந்த குப்பைக்கும் இந்த மொழிக்குமான தகவல் பலகைக்குமான சம்பந்தம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு தெரியல. கொட்டணும்னு சொல்லியிருக்காங்களா, கொட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, எதுக்கு இந்த தகவல் பலகை வச்சிருக்கான்னு தெரியல. மொழி ஆய்வாளர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் யாராவது இருந்தா மொழிபெயர்ப்பு செஞ்சு நம்ம பாச்சல் ஊராட்சி நிர்வாகத்துக்கு உதவினால் ரொம்ப நன்றியாக இருக்கும். நம் மக்களின் குரலாக பூமிகுப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மையம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நன்றி, வணக்கம்.